வணக்கம் நேயர்களே, இன்றைய தொகுப்புல என்ன விஷயம் சம்பந்தமா பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தினுடைய ஆட்சி வந்து பல ஊழல்வாதிகளுக்கு, குறிப்பாக தென்னிலங்கை ஊழல்வாதிகளுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே நேரத்திலே ஊழல்வாதிகளை கைது செய்வது தொடக்கம் ஊழல்வாதிகளுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கைகளை அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் மிக தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அதே நேரத்திலே முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட சலுகைகளை கூட இந்த அரசாங்கம் தடுத்து நிறுத்தி வருவதுடன் அதே நேரத்திலே மக்கள் நலன் சார்ந்த பல வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலையிலே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தலைமையிலான இந்த அரசாங்கத்தை தோற்கடிக்க வேண்டும் என்பதிலே தென்னிலங்கையைச் சேர்ந்த பேரினவாத கட்சிகள் மிக தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இதிலும் குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி போன்ற இந்த கட்சிகள் மிக தீவிரமாக ஈடுபட்டு வருவதை கூட அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நேரத்திலே இந்த அரசாங்கத்தை எவருமே ஒன்றும் செய்ய முடியாது. ஊழல்வாதிகளை அல்லது ஊழல் செய்த இந்த கொலையாள கும்பல்களை இந்த நாட்டிலிருந்து விரட்டி அடிப்போம் அல்லது இந்த அவர்களுக்கு எதிராக முறையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மிக திடமாக அல்லது திட்டவட்டமாக கூறியிருப்பதை கூட அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ඔක්කොම එකතු වෙලා
இப்போது அந்த ஊழல் மோசடிகளிலே தொடர்புடைய அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள்.
පහුගිය මැතිවරණ වේදිකාවේදී
கடந்த அரசியல் மேடையிலே
ගොඩක් වේදිකාවලට බෙදිලා හිටියා.
பல மேடைகளிலே பிரிந்திருந்தார்கள்.
සමහර අය කොළ පාට වේදිකාවේ,
சிலர் பச்சை மேடையிலே,
සමහර අය කහ පාට වේදිකාවේ, සමහර අය දුඹුරු පාට වේදිකාවේ
சிலர் மஞ்சள் மேடையிலே, இன்னும் சிலர் அந்த சிவப்பு மேடையிலே
ඡන්දෙදි බෙදිලා හිටියා.
தேர்தலிலே பிரிந்திருந்தார்கள்.
දැන් මොකද වෙන්නේ?
இப்போ என்ன நடக்குது?
අන්න ඊයේ සාකච්ඡා තියලා එකතු වෙන්න
நேற்று அவர்கள் கலந்து ஆலோசிக்கின்றார்கள் ஒன்று சேர்வதற்காக.
බලනකොට කවුද?
யார் அதில் இருப்பவர்கள்?
එක්කෙනෙක් මහා බැංකුවට ගහලා,
ஒருவர் மத்திய வங்கியை கொள்ளையடித்தவர்,
තව කෙනෙක් ඕස්ට්‍රේලියාවේ සුද්දෙක් රවට්ටලා,
இன்னொருத்தர் ஆஸ்திரேலியாவில் ஒரு வெள்ளை அந்த குடிமகனை ஏமாத்தியவர்,
තව කෙනෙක් අනිත් තෙල් වලින් විදු ගහලා.
இன்னொருத்தர் எரிபொருளால களவெடுத்தவர்.
දැන් මොකද වෙලා තියෙන්නේ?
இப்போ என்ன நடந்திருக்கின்றது?
ඒගොල්ලෝ ඔක්කොම එකතු වෙලා මොකටද?
இந்த அனைவருமே ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். எதற்காக?
බේරෙන්න.
தப்புவதற்காக, அதிலிருந்து தப்புவதற்காக.
அதே நேரத்திலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சாகர காரியவசம் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், நாமலுடன் கிராமம் கிராமமாக என்கின்ற புதிய வேலை திட்டம் ஒன்றை வந்து இண்டையில இருந்து ஆரம்பிக்க போவதாக கூட சாகர காரியவசம் வந்து அறிவித்திருக்கின்ற அதே நேரம், அதுவும் எங்கேன்னு சொல்லி சொன்னால் நொச்சியாகம வந்து அனுராதபுரம் மாவட்டத்தில் இருக்கிறது. நொச்சியாகம பகுதியில இன்றைக்கு 2 மணிக்கு நாமல் தலைமையில வந்து அந்த வேலை திட்டம் வந்து ஆரம்பிக்கப்படுகிற இருக்கிறது. இந்த வேலை திட்டம் எதுக்காகன்னு சொல்லி சொன்னால் இந்த அரசாங்கத்தை எதிர்ப்பதற்காக, அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்க மையப்படுத்தி இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்றதுல மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் வடக்கு கிழக்குல வந்து அன்னளவாக 14,000 கிராமங்கள் இந்த வேலை திட்டத்தின் ஊடாக உள்ளடக்கப்பட்டிருப்பதாக கூட அந்த கட்சி வந்து அறிவித்திருக்கிறது. நிச்சயமாக இந்த கட்சியை பொறுத்தவரையில இது வந்து பேரினவாத கட்சிகளாக இருக்கிறது. இந்த கட்சி வந்து கடந்த காலங்களில் எப்படியான ஊழல்களை செய்திருந்தார்கள், அதே நேரத்திலே சிறுபான்மை இனத்துக்கு வந்து எப்படியான துயரங்களை கொடுத்திருந்தார்கள், அவர்களை எப்படி வஞ்சித்தார்கள், அதே நேரத்திலே தமிழ் மக்கள் மிக பெரும் அவலங்களை சந்தித்தார்கள். ஆனால் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தான், இந்த கட்சியெல்லாம் வந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில இருந்து பிரிந்த கட்சிகளாக இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தமிழ் மக்கள் மீது பலவிதமான அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் தன்னுடைய ஆட்சி காலத்திலே கட்டு அவிழ்த்து விட்டார் என்பது மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கிறிஸ் மனுஷன் என்கின்ற போர்வையிலே எப்படியான துயரச் சம்பவம் குறிப்பாக வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே மையம் கொண்டிருந்தது என்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த நிலையில்தான் இந்த ஊழல் ஆட்சியாளர்களை மக்கள் அனுமதிக்க போகிறீர்களா என்கின்ற கேள்வியையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கேட்டிருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இடத்தில்தான் இன்னொரு விஷயத்தை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அண்மையிலே கடந்த ஒரு சில நாட்களாக மஹிந்த ராஜபக்ச தலைமையில பேரினவாத கட்சிகள் வந்து ஒரு சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த சந்திப்பு எதுக்காக என்று சொல்லி சொன்னால் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய இந்த ஆட்சியை எப்படி கவிழ்க்க வேண்டும் என்பதற்கான பாரிய சதி திட்டமாக இருந்திருக்கிறது. அதே நேரத்திலே அந்த கட்சியிலே இருக்கிற அல்லது அந்த கூட்டிலே இருப்பவர்கள் யார் என்று பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அது தமிழர்களுக்கு எதிரான பேரினவாதிகள் தான் மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய அந்த கூட்டிலே அங்கம் வகிக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அடுத்ததாக ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து ஒரு சந்திப்பு ஒன்று, அதாவது ரணில் விக்ரமசிங்க தலைமையில ஒரு சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த சந்திப்பும் வந்து அனுரையினுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கான ஒரு சந்திப்பாக இருந்திருக்கிறது. அந்த சந்திப்புல யார் யார் கலந்து கொண்டிருக்கணும்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயகம்மன் பிள்ளைன்னு சொன்னால் அது தெரியாதவருமே இருக்க முடியாது. ஏனென்றால் அந்த அளவு இனவாதத்தை கக்குற ஒருத்தராக இருந்திருக்கிறார். மஹிந்த யாப்பா அபேவர்தன, அனுர பிரியதர்சன யாப்பா மற்றும் தமிழ் கட்சிகளைச் சேர்ந்த மனோ கணேசன், திகாம்பரம் சேர்ந்த இருவரும் அந்த சந்திப்பிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எந்த இடத்தை மையம் கொள்பவர்கள் என்று பார்த்தால் நிச்சயமாக மலையகத்தையும் கொழும்பையும் மையப்படுத்தியவர்களாக இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இதனூடாக இவர்கள் எதனை சாதிக்கப் போகிறார்கள்? குறிப்பாக உங்களுக்கு தெரியும், எப்படியாக இருந்தாலும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சியை பொறுத்தவரையிலே கடந்த அரசாங்கம் நடத்திய ஆட்சிகளை விட இந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சி வந்து பரவாயில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னு சொல்லி சொன்னால் அனுரையுடைய ஆட்சியிலே ஊழல்வாதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதே சகலருக்கும் சகல உரிமை என்கின்ற ரீதியிலே இனவாதம் மதவாதம் என்பதற்கு தற்போது இந்த நாட்டிலே இடமில்லை. இந்த அரசாங்கமும் அதற்குரிய இடத்தையும் வந்து கொடுக்க இல்லை என்றதை மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இதே நேரத்தில் என்று சொல்லி சொன்னால் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சியை கவிழ்ப்பதன் ஊடாக தங்களுடைய ஆட்சி நிலைக்குமாக இருந்தால் ஊழல்களை இந்த நாட்டில் செய்யலாம். அதே நேரத்திலே அரசியல்வாதிகள் எப்படி எப்படி கொள்ளையடிக்க முடியுமோ, மக்களுடைய பணத்தை எப்படி சுரண்டி தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த முடியுமோ அதனை செய்வதற்காகத்தான் இந்த கட்சிகள் எல்லாமே வந்து கூட்டு சேர்ந்து அனுரையுடைய இந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்கான ஒரு சதித்திட்டத்தை அல்லது சதி வேலையை வந்து முன்னெடுத்து வருகிறார்கள். இதே நேரத்தில் அனுர தலைமையிலான இந்த தேசிய மக்கள் சக்தி வந்து தங்களுடைய சரியான பரப்புரைய அல்லது தங்களுடைய ஆட்சியை வந்து இந்த நேரத்தில் மக்களுக்கு சரியானதாகவும் மக்களுக்கு பிரியோசனப்படுத்தக்கூடிய வகையிலையும் தங்களுடைய பிரச்சாரங்களையும் அதே நேரத்திலே தங்களுடைய ஆட்சியினுடைய சரியான ஒரு ஸ்திரத்தன்மையை நிலைநாட்ட வேண்டுமாக இருந்தால் அவர்கள் சரியான முறையிலே தங்களுடைய அதாவது மக்கள் அளித்த வாக்கின் பிரகாரம் அவர்களுடைய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும். ஆகவே அவர்களுடைய வேலை திட்டங்கள் சரியாக மக்கள் மத்தியிலே சென்றடையுமாக இருந்தால் எந்த இனவாத கட்சி வந்தாலும் இவர்களுடைய ஆட்சியை கவிழ்க்க முடியாது. அதே நேரம் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சியில் சருகல் நிலை காணப்படுமாக இருந்தால் மாற்று கட்சி அல்லது மாற்று கூட்டு வந்து ஆட்சி அமைப்பதற்கான சூழல் ஏற்படும் என்றதிலேயும் சந்தேகம் கிடையாது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், இன்றைக்கு மஹிந்த ராஜபக்சவாக இருந்தாலும் சரி, ரணில் விக்ரமசிங்கவாக இருந்தாலும் சரி, சிங்கள மக்கள் மத்தியிலே அவர்களுக்கான செல்வாக்கு வந்து முற்று முழுதாக நிறுத்தப்பட்டிருக்கிறதா அல்லது குறைவடைந்து காணப்படுகிறது. இதே நேரத்தில் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்குரிய ஆதரவு தளம் பெருகி இருந்தது. அதே நேரத்திலே சில இடங்கள்ல அவருக்கான ஆதரவு சற்று குறைவடைந்து செல்வதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் எவர் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களுடைய ஆட்சி வந்து நீதியாகவும் நியாயமாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்தமாக இலங்கை தேசத்துல வாழக்கூடிய மக்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. எப்படி இருந்தாலும் மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான கூட்டோ அல்லது ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான கூட்டோ ஆட்சி அமைக்கப்படுமாக இருந்தால் இந்த நாட்டிலே மீண்டும் ஒரு இனவாதம் மதவாதம் தலை தோங்கும் என்றதில் சந்தேகம் கிடையாது. அதே நேரத்திலே இந்த நாட்டிலே மீண்டும் ஊழல்வாதிகள் தங்களுடைய ஊழல் பணிகளை மிக தீவிரமாக ஈடுபடுவார்கள் என்பதிலேயும் சந்தேகம் கிடையாது. இதுல வந்து இன்னொரு விஷயத்தை வந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், தமிழர்களை பொறுத்தவரையிலே காலங்காலமாக தங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக அல்லது தங்களுடைய அரசியல் அபிலாசைகள் நிறைவேற்றப்படுவதற்கு தொடர்ச்சியாக போராடி கொண்டு வருகிறார்கள். ஆனால் இதுவரையும் எந்த ஆட்சியா இருந்தாலும் அவர்களுக்குரிய சரியான நீதி வழங்கப்படவில்லை. அந்த நீதி மறுக்கப்பட்டிருக்கிறது என்பது வந்து வரலாற்று ரீதியாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலையில்தான் தற்போதைய இருக்கின்ற இந்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கம் எல்லா இனங்களையும் மதங்களையும் ஒன்றுபடுத்தி பயணிக்கக்கூடிய ஒரு அரசாக இருப்பதையும் இந்த இடத்துல குறிப்பிட வேண்டிய தேவை இருக்கிறது. அதே நேரத்தில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கோ அல்லது ஜனாதிபதி அவர்கள் சார்பாகவோ இந்த இடத்துல நான் எந்த விதமான கருத்தையும் தெரிவிக்க இல்லை. ஆனால் தற்போது நடந்து கொண்டிருக்கிற கள யதார்த்தத்தை மட்டும்தான் இந்த இடத்துல கூறியிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், அண்மையில வந்து வல்வெட்டித்துறையில மக்கள் மத்தியில உரையாற்றின ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார், இந்த கடந்த கால ஆட்சியாளர்கள் எப்படி இந்த நாட்டிலே செயற்பட்டார்கள், அதே போன்று பல மாவட்டங்களிலே ஜனாதிபதி மாளிகைகளை அமைத்து அவர்கள் எப்படி சுகபோகங்களை அனுபவித்தார்கள் என்கின்ற விடயத்தையும் வந்து குறிப்பிட்டிருந்தார். பொதுவாக அனுரகுமார திசாநாயக்க அவர்களை பொறுத்தவரையிலே அவர் மக்களை சந்திக்க வேண்டுமாக இருந்தால் அது இலங்கையினுடைய எந்த மாவட்டத்துக்கு சென்றாலும் அவர் வாகனத்தில் செல்வதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனைய ஜனாதிபதிகளை பொறுத்தவரையில அவர்கள் வந்து உலங்கு வானூர்தி மூலம், அதாவது ஹெலிகாப்டர் மூலம் தங்களது பயணத்தை மேற்கொண்டிருந்தார்கள் என்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அது எந்த ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, இது அனுரவை தவிர ஏனைய ஜனாதிபதிகள் இப்படியான செயற்பாட்டில் தான் ஈடுபட்டிருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே அனுரையினுடைய ஆட்சி தோற்கடிக்கப்படுமாக இருந்தால் இலங்கையிலே மீண்டும் இனவாதம் மதவாதம் தழைத்தோங்கும். அதே நேரத்திலே ஊழல் மோசடியாளர்களும் அதிகரிக்கப்படுவார்கள். அதே நேரத்திலே கஞ்சா குடு போன்றவைகள் அதிகரித்து காணப்படும் என்பதிலே வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.